ஒரு முறை ஹஜ்ரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சபையில் உட்கார்ந்திருக்கிற நேரத்தில் ஒரு கடுமையான புயல் காற்று வீசியது. இப்போ மக்கள் பயந்து போயிட்டாங்க. சிலர் சொன்னாங்க, என்ன இவ்வளோ பெரிய காற்று, கியாமத்துக்கு முன்னாலையும் காற்றை ஒரு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்குது, அது மாதிரி ஒரு காற்றோன்னு மக்கள் பேசினாங்க. இப்னு மசூத் சொன்னாங்க, இல்லை இல்லை, கியாமத்துடைய அறிகுறியெல்லாம் இப்போ வராது. கியாமத்து எப்போ வரும்? மக்கள் முற்றிலுமாக பாகப்பிரிவினை சட்டத்தை எப்போது புறக்கணிப்பார்களோ அப்போ கியாமத்து வரும்னு சொன்னாங்க. இன்னைக்குள்ள நிலைமையை பார்த்தா கியாமத்து வந்துடும். ஏன்னா பாகப்பிரிவினை சட்டத்தை மதிக்கிறதே கிடையாது. அல்லாஹ்வும் ரசூலும் அவ்வளோ சொல்லியிருக்கிறாங்க. பாகப்பிரிவினை சட்டங்கிறது மதரசாக்களில் ஓதி கொடுப்பதற்கு மட்டும்தான், அது மட்டும்தான் இன்னைக்கு இருக்குதே தவிர பெரும்பாலானவர்கள் அதை கண்டுக்கிறதே கிடையாது. அருமையானவர்களே, தயவு செய்து இந்த சட்டத்தை தெரிஞ்சுக்குங்க. அழகான சட்டங்களை அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இரவு நேரம் இல்லைன்னா அந்த யாராருக்கு எவ்வளோ பாகங்கள் கிடைக்குங்கிறத நான் விரிவாக சொல்லுவேன். சொல்ல ஆரம்பித்தா பலர் தூங்கிடுவீங்க. அல்லாஹ் பெற்றோருக்கு எத்தனை நிலைமைகளை சொல்கிறான், யாராருடைய சொத்துகள் எவ்வளவு, இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளணுமா இல்லையா? அப்போ இந்த சூறாவுடைய நிசாவுடைய ஆரம்ப இறுதியில் அல்லாஹ் இதைத்தான் ரொம்ப அழுத்தமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். இந்த விஷயத்தில் கவனம் தேவை. பாகப்பிரிவினை சட்டங்களை முறையாக செயல்படுத்தணும், தெரிந்து கொள்ளணும். நம்முடைய ஹயாத்திலேயே நம்முடைய பிள்ளைகளுக்கு எவ்வளவு சொத்துகள் இருக்குது, நான் இறந்தா மார்க்க முறைப்படி பிரிச்சிருங்கன்னு சொல்லணும். ஒரு மனுஷன் இறந்ததுமே அவருக்கு சொத்து இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த சொத்துல முதல்ல செய்ய வேண்டிய காரியங்கள் மூன்று. அவருடைய அடக்க செலவுகள், கஃன் செலவுகள், அவர் விட்ட சொத்திலிருந்தே தான் வாங்குவாங்க. கஃன் துணி, அடக்க செலவு அதிலிருந்து தான் பண்ணணும். ரெண்டாவது, இறந்து போனவருக்கு கடன்கள் இருக்குமேயானால் அந்த கடன்களை அவருடைய சொத்திலிருந்து முதல்ல அடைச்சிடணும். மூணாவது, இறந்து போனவர் வசியத்து செய்திருந்தால், ஒரு மனிதர் வசியத்து செய்யலாம். வசியத்து யாருக்கு செய்ய முடியாதுன்னா வாரிசுகளுக்கு வசியத்து செய்ய முடியாது. ரொம்ப பேர் பிள்ளைகளுக்கே வசியத்து பண்றது. பிள்ளைகளுக்கு தான் வாரிசுரிமை சட்டம் இருக்குது, அது அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே. ரொம்ப பேர் இப்படி சொல்லுவாங்க, இந்த கடை நீ வச்சுக்கணும் எங்க அத்தா சொல்லிட்டு போயிட்டாரு, இந்த வீட்டை நீ வச்சுக்கணும் எங்க அத்தா சொல்லிட்டு போயிட்டாரு. இது மார்க்கத்தில் செல்லாது. அவர் இருக்கும்போது உங்களுக்கு உடமையாக்கி எழுதி கொடுத்திருந்தா அது வேறு விஷயம். சொல்லிட்டு போயிருந்தார், என் காலத்துக்கு பிறகு இதை நீ வச்சுக்க, இதை நீ வச்சுக்க, செல்லாது. இது மார்க்கத்தில் வாரிசுகளுக்கு வசியத்து செய்ய முடியாது. நபிசுல்லாஹ் திட்டவட்டமாக சொல்லுவாங்க, லா வசியத்த லி வாரிசின். யாருக்குன்னா வாரிசுக்கு வசியத்து என்பது கிடையாது. வாரிசாகாத இதர சொந்தங்கள் இருக்கிறாங்களே அவங்களுக்கு தான் வசியத். ஒரு மனுஷன் இறக்குற நேரத்தில் நிறைய பணம் வச்சிருக்கிறாரு, அவருடைய வாரிசுகள் பிரிச்சுக்க போறாங்க. அவருடைய சொந்தங்கள்ல வாரிசாகாத சொந்தங்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எதையாவது கொடுக்கணும்னு நினைக்கணும்.
அப்படி கொடுக்கணும்னு நினைச்சா 3ல ஒரு பங்கு வசியத்து செய்யலாம். 3ல ஒரு பங்குக்குள்ளதான் இருக்கணும். சாதுபு நபி வக்காஸ் அவர்கள் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு மக்கா வெற்றிக்கு வந்த நேரத்தில் அவர் நோய்வாய்ப்பட்டுட்டார். அவரை சந்திக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அவர் நினைச்சாரு, இந்த நோயில நாம மரணித்து விடுவோம்னு அவர் நினைச்சிட்டார். யார்? சாது நபி வக்காஸ். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு நிறைய செல்வங்கள் இருக்குது, எனக்கு இருப்பது ஒரே ஒரு மகதான், நான் என் சொத்துக்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ்வுடைய பாதையில தர்மமாக நான் கொடுத்தரட்டுமான்னு கேட்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மொத்த சொத்தையும் தர்மம் செய்வதற்கு எந்த சஹாபிக்கும் அனுமதி கொடுக்கல. மொத்த சொத்தையும் தர்மம் செய்யலாமான்னு கேட்ட யாருக்குமே பெருமானார் அனுமதி கொடுக்கல. நல்லா தெரிஞ்சுங்க. காபு பின் மாலிக்னு ஒரு சஹாபி அப்படிதான், அவர் தபூக்குக்கு போகாம பின்தங்கிடுவார். ஒரு நீண்ட சம்பவம். பின்னால அவருக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பு கொடுத்த பிறகு அவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்லுவாரு, நான் போருக்கு வராம தடுத்தது என்னுடைய செல்வம் தானே, இந்த செல்வத்தை பூரா நான் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துட்றேன், பெருமானார் செய்யக்கூடாதுன்றவாங்க. சரிங்களா? அபூ உமாமான் லுபாபான் ஒரு சஹாபி, அவர் விஷயத்திலையும் அப்படிதான். அப்ப இங்க சாதுவன் அபி வக்காஸ் கேட்கிறாங்க, இருப்பது ஒரு மகன், நான் எல்லாத்தையும் கொடுத்துறேனே, மகளுக்கும் எல்லாம் இருக்குது. பெருமானார் சொல்லுவாங்க, இல்லப்பா வேண்டாம், செய்யக்கூடாது. உன்னுடைய பிள்ளைகள் நாளை அடுத்தவர்களிடத்துல கையேந்துகிற நிலையில நீ விட்டு செல்வதை விட உன்னுடைய பிள்ளைகளை செல்வந்தர்களாக விட்டு செல்வதே மேலானது. நம்முடைய பிள்ளைகள் நல்ல வசதியுள்ளவர்களாக இருக்கணும்னு ஒரு தாய் தந்தை நினைப்பது தவறல்ல, அதைத்தான் சொல்லி கொடுக்குறாங்க, அப்படி செஞ்சிடாதேன்னு சொல்லி. சரி, அப்படியானா நான் எவ்வளவு என் சொத்துக்களை தர்மம் செய்யட்டும்? பெருமானார் சொல்லுவாங்க, 3ல ஒரு பங்கு செய், அதுவே அதிகம்தான், அதை விட அதிகமாக வசியத்து செய்யக்கூடாது. இப்போ 3ல ஒரு பங்குக்குள்ளதான் வசியத்து செய்யணும். அவர் அப்போ மௌத்தாக அல்ல, அதுக்கப்புறம் அவர் ஹயாத்தா இருந்தார், அது வேறு விஷயம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் நோயாளியாக படுத்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை சந்திக்க வர்றாங்க. அப்போ பெருமானார் அவரும் ஒரு பயப்படுறார், ஒரு மனுஷன் மௌத்தாகிற நேரத்தில் பயப்படணும் சொத்துக்கள் விஷயத்தில். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், எனக்கு கொஞ்சம் செல்வங்கள் இருக்குது, எனக்கு மூல வாரிசுகளும் இல்லை, கிளை வாரிசுகளும் இல்லை, எனக்கு சகோதரிகள் தான் இருக்கிறாங்க. நான் கொஞ்சம் முன்னால் சொன்னா இல்லையா, சகோதரிகள் மட்டும் இருந்தால் அவருக்கு பேர் கலாலா. அப்போ நான் எப்படி என்னுடைய சொத்துக்களை எப்படி பிரிக்கிறது? அப்போ அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்சான். ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய இறப்புக்கு முன்னால தன்னிடம் உள்ள செல்வங்கள் அது அல்லாஹ்வுடைய சட்டப்படி எப்படி பிரிக்கணுங்கிறத பிள்ளைகளுக்கு சொல்லணும். இறந்த உடனே முதல்ல சொத்தை பிரிங்க. மையத்து கபருக்கு போறதுக்கு முன்னால சொத்து எவ்வளவு இருக்குது, யார் யாருக்கு எவ்வளவு பாகம் வருது, இதை கண்டிப்பாக பிரித்தாகணுங்கிறதான் மார்க்க சட்டம். உலமாக்கள் தொடர்ந்து வலியுறுத்துறாங்க, தொடர்ந்து சொல்றாங்க. ஆனால் உம்மத்து செய்ய மறுக்குது.
அதனால தான் அல்லாஹ் இந்த அரசாங்கத்தை வைத்து நம்மளை பயமுறுத்துறான். நீங்கள் என்னுடைய சட்டங்களை மீறினால் இந்த அரசாங்கம் பாருங்க இப்போ எல்லா சட்டத்தையும் பறிச்சுக்கிட்டு தான் வர்றான். ஆக இது நிசாவில் சொல்லப்பட்ட சட்டங்களில் பிரதான சட்டமாக பாகப்பிரிவினை சட்டங்கள். அதை அல்லாஹ் கடைபிடிக்குமாறு சொல்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதை கடைபிடிக்கிற தௌஃபீக்கை தருவானா.